ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கொரியாவில் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டே பண்ணக்கூடிய ரூம்ஸ்லாம் எப்படி இருக்குது, அந்த ரூம் ரெண்ட்லாம் எவ்வளோ, அவங்களுக்கு என்னென்ன மாதிரி ஃபெசிலிட்டிஸோட ரூம்ஸ்லாம் தராங்க அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாங்க. இந்த பில்டிங்கோட செகண்ட் ஃப்ளோரில் தாங்க ரூம் இருக்குது. ரூமு சூப்பராக இருக்கும், ஃபெசிலிட்டிஸுமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆனால் வாடகையை கேட்டிங்க அப்படின்னா ரொம்பவே ஷாக் ஆயிருவீங்க. ஏன்னா அவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருக்கும். நீங்களே பாருங்கள், பார்த்ததுக்கப்புறம் இந்த இந்த வாடகைக்கு இந்த ரூம் ஒர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்கள். கொரியாவில் பெரும்பாலும் எல்லா வீட்லேயுமே வந்து சிசிடிவி கேமரா வச்சுருப்பாங்க. இந்த பில்டிங்லேயும் இங்கே பாருங்கள், என்ட்ரன்ஸ்லேயே சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. ஸோ அதனால் நம்மளை ரொம்பவே சேஃபாக ஃபீல் பண்ணலாங்க. இங்கே இருக்கக்கூடிய எல்லா ரூம்ஸுமே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ரூம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கொரியாவில் வந்து இந்த மாதிரி ரூம்ஸ்க்கு எல்லாமே எலக்ட்ரானிக் லாக் தாங்க யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதனால் பாஸ்வேர்டு என்டர் பண்ணி உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதனால் வந்து நமக்கு கீ ப்ராப்ளம் கிடையாது, சாவியை தொலைச்சிட்டோம் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்காதுங்க. ஸோ ரூம்குள்ளே என்ட்ரான உடனே லெஃப்ட் சைடில் சிம்பிளாக கிச்சன் இருக்குதுங்க. சரி வாங்க உள்ளே பார்க்கலாம். ஸோ உள்ளே ஒரு சிங்கிள் பெட்டு, இந்த சைடு வார்ட்ரோபு இருக்குது. வார்ட்ரோபு நல்லாவே பெருசாகவே இருக்குது. ஸோ மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஏசி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து டேபிள், டெஸ்க்கு. ஸோ இங்கே கம்ப்யூட்டர் வச்சுக்கிறதுக்கும் படிக்கிறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ரூமோட ஹீட்டிங் கண்ட்ரோல் சிஸ்டம்ங்க. ஸோ ஃப்ளோர் வந்து ஹீட் ஆகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. வின்டரில் வந்து நம்ம ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஃப்ளோர் ஹீட்டர் இல்லாமல் வின்டரில் இருக்க முடியாது. ஸோ இங்கே ஒரு சிங்கிள் பெட்டு, ஒருத்தருக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வந்து ஏர் பியூரிஃபையரு. ஸோ இங்கே பாருங்க, வாஷிங் மிஷினுக்கு உள்ள ரூம்குள்ளேயே வச்சுருக்காங்க, ஃப்ரண்ட் லோடு. ஸோ நம்ம வாஷ் பண்ணிக்கிறதுக்கு பிரச்சனை இருக்காது. என்ன ரூம்குள்ளேயே வச்சிருக்கனால அது போட்டுவிடும் போது ரொம்ப சத்தம் வரும். ஸோ இங்கேயுமே நிறைய கபோர்ட்ஸ்லாம் இருக்குது கிச்சனுக்கு கீழே. ஸோ இங்கே நம்ம வேணுங்கிற திங்ஸ் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், நிறைய ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இந்த பக்கம் மைக்ரோவேவ் ஓவனும் மினி ரெஃப்ரிஜரேட்டரும் இருக்குங்க. ஸோ இதனால் நம்ம அவசரத்துக்கு எதுவும் சமைக்கணும்னாலும் ஓவன் வச்சு சமைச்சிக்கலாம். ஸோ இந்த பக்கம் பாத்ரூம். ஸோ உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பாய்லரு, ஹாட் வாட்டருக்காக தேவைப்படும் போதெல்லாம் ஆன் பண்ணி விட்டோம்னா ஹாட் வாட்டர் வரும். ஸோ உள்ள டாய்லெட்டும் அட்டாச்சாக இருக்கும். கொரியாவில் பெரும்பாலும் டாய்லெட்டும் ஷவரும் வந்து அட்டாச்சாக தாங்க இருக்கும். ஸோ பாத்ரூம் பார்க்க சின்னதாக தான் இருக்குது. உள்ளேயே வந்து ஷவரு, டாய்லெட்டு, அப்புறம் சிங்க்கெல்லாம் கூட இருக்குது. ஸோ எல்லாமே உள்ளே வச்சிருக்கனால கொஞ்சம் கன்ஜஸ் கன்ஜஸ்டடாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் ஒருத்தருக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க.
ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இந்த ரூமில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன, bed, wardrobe, A C, washing machine, fridge, microwave oven, bed, அப்புறம் ஃப்ளோர் ஹீட்டிங்கு. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். ஸோ இன்டர்நெட்டு இன்டர்நெட்டு வந்து ஒய்ஃபை கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து கம்ப்ளீட்டாக free, twenty four hours high speed internet ஃப்ரீயாக வந்துருங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் ரூமில் ஒரு ஸ்டூடெண்ட் வாழ தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. நம்ம வந்து நம்ம ட்ரெஸ்ஸும் சமைக்கிறதுக்கு பாத்திரமும் கொண்டு வந்தோமா போதும் போதுங்க, வேறு எதுவுமே வாங்க தேவையில்லை. ஸோ எல்லா ஃபெசிலிட்டிஸுமே உள்ளே இருக்குது. ஸோ இதோட வாடகை ரெண்ட் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஸோ இந்த சின்ன ரூமுக்கு இருபத்தோராயிரம் வாடகை, டெபாசிட் அறுபதாயிரங்க. அது இல்லாமல் எலக்ட்ரிசிட்டி பில்லு தனியாக நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களே நினைப்பீங்க, இந்த ரூமுக்கு வந்து இந்த ஒரு சின்ன ரூமுக்கு இருபத்தோராயிரம் வாடகைன்றது ரொம்பவே அதிகம். கொரியா ஸ்டாண்டர்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இந்த ப்ரைஸ் வந்து ரொம்பவே ரீசனபிள் தான். ரொம்ப எக்ஸ்பென்சிவும் கிடையாது, ரொம்ப சீப்பும் கிடையாது. இது ஆவரேஜ் ரெண்ட்டு தாங்க. ஸோ அவ்வளோதாங்க.